இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் உங்க டாக்டர் ஆஷா லெனின் பேசுறேன். எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு உங்க எல்லார்கிட்டயும். முதல் கேள்வி வந்து, உங்க குழந்தைங்க போன்ல மொபைல் கேம்ஸ் டவுன்லோட் பண்ற முதல் நாளே அதை அன்இன்ஸ்டால் பண்ணாதது ஏன்? ஏன் அன்இன்ஸ்டால் பண்ணாம விட்டுட்டு கொஞ்ச நேரம் தானே, எப்பயாச்சும் தானே குழந்தை விளையாடுறான் அப்படின்னு நீங்க விட்டுட்டு பிள்ளை கம்ப்ளீட்டா அதுக்குள்ள மூழ்கின அப்புறம் அடிக்ட் ஆயிட்டான், மொபைல் விளையாடாம இருக்க மாட்டேங்கிறான், நீங்க எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கவுன்சிலிங்க்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்ப அது ஏன் முதல் நாளே அது டெலீட் பண்ணல? பாம்பு தானே, டெய்லி ஒரு தடவை தானே கொஞ்சம் கடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம விட மாட்டோம்ல, அது விஷம் விஷம் தான். அப்போ நீங்க அதை வந்து எப்பயுமே அந்த அடிக்ஷன்ல இருந்து நீங்க குழந்தைங்களை வெளியே கொண்டு வரணும்னு ட்ரை பண்றதுக்கு முன்னாடி முதல் நாளே அதை அன்இன்ஸ்டால் பண்ணணும். அப்ப ஸ்கூல் முடிச்சு வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் விளையாடுற குழந்தைங்களே அடிக்ஷன்ல இருந்து எடுத்துட்டு வர முடியலையே. இந்த 2 மாசங்கள் லீவ் தானே, குழந்தை ஃப்ரீயா தானே இருக்கான், சும்மா தானே இருக்கான், சரி வச்சு விளையாடிட்டு போட்டோம், அமைதியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த உயிரில்லாத ஒரு பொருளை கொடுத்து குழந்தைய குடிப்பழக்கம் மாதிரி, சிகரெட் பழக்கம் மாதிரி, போதை பழக்கம் மாதிரி முழுமையா அடிக்ட் ஆக்கிடாதீங்க. அப்படி அடிக்ட் ஆயிட்டா இதுல இருந்து வெளியே கொண்டு வர முடியாது. இந்த 2 மாதங்களும் குழந்தைங்களை வெயில்ல வெளியில சுதந்திரமா ஓப்பன் ஸ்பேஸ்ல விளையாட விடுங்க. குழந்தைங்கள மரத்தடியில பஞ்சபூதங்களோட சம்பந்தமா வெயில், காத்து, மண்ணு, தண்ணி இந்த மாதிரி இயற்கையோட விளையாட விடுங்க. அந்த அடிக்ஷன்ல இருந்து நம்ம வெளியே கொண்டு வர வேண்டிய அவசியமோ இல்லை. பிள்ளைங்க அதனால உயிர்கேடோ மனக்கேடோ இல்லை அவங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனோ சைக்காட்ரிக் ப்ராப்ளமோ வராது. நன்றி.